தொழில்நுட்ப வளர்ச்சியினூடே தற்போது நாட்டில் மெல்ல அறிமுகப்படுத்தப்பட்டு வரும் கலைகளில் ஓவியக்கலை புதிய வரலாறு படைத்து வருகிறது. மனித உள்ளுணர்வை வசமாக்கும் நுணுக்கங்கள் நிறைந்த இந்த அற்புத கலையை வடிவமைக்க அதன் கலைஞர்கள் பல்வேறான நுட்பங்களை பயன்படுத்துகின்றனர். அவ்வகையில் கண்ணையும் கருத்தையும் தன்பால் ஈர்க்கும் ஓவியங்களை வரைந்து இணையத்தின் மூலம் அதனை மக்களுக்கு கண்காட்சி வழியாக கொண்டு சேர்க்கும் ஓவிய கலைஞர் தவரூபிணி சுப்பிரமணியத்தின் சிறப்பு நேர்காணல் கலை சங்கமம் அங்கத்தில் தொடர்ந்து இடம்பெறுகிறது. படம் பார்த்து கதை சொல்வது போல பல்வேறு உணர்ச்சிகள், நினைவுகள், சமூக கருத்துகள் மற்றும் சொந்த கோட்பாடுகள் கொண்ட ஓவியங்களை தமது பாணியில் உணர்வு பூர்வமாக வரைந்து அதனை மக்களுக்கு கொண்டு சேர்க்கும் பணியில் கடந்த பத்து ஆண்டுகளாக தவரூபணி சுப்பிரமணியம் ஈடுபட்டு வருகிறார். இந்த பத்து ஆண்டுகளில் மலேசியா மட்டுமின்றி லண்டன், பாரிஸ், பெல்ஜியம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் அவர் வரைந்த ஓவியங்கள் பெரும் வரவேற்பை பெற்றுள்ளன. இந்நிலையில் தற்போது இணையத்தின் வழி பட்டர்ஃப்ளையிங் த ஹைவே என்ற தலைப்பில் ஓவியங்களை கொண்டு கதை சொல்லும் ஒரு புதிய முயற்சியை தவரூபிணி முன்னெடுத்துள்ளார்.
அந்த இன்டென்ஷன் நம்ம செஞ்ச விஷயத்துக்கே அது அது மாறிடுச்சு. ஸோ நம்ம வந்து விஷுவலாக கோலம் வந்து ஓ இந்த இந்த ஷேப்பில் இருக்கே, அது வந்து அரிசி மாவுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக பிளாஸ்டிக்கு மாற்றாமல் எப்படி நம்ம அந்த இன்டென்ஷன் ஸ்டில் ஹோல்ட் பண்ணலாம். ஸோ அது வந்து முக்கியம். அது வந்து பனானா லீஃபில் டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். இப்போ புதுசாக இப்போ தான் இந்த வாரம் ரிலீஸ் பண்ணியிருக்கேன் ஒரு வெப் எக்ஸிபிஷன். நினைக்கிறேன் மலேசியாலேயே செஞ்சுருக்காங்க. பட் இது வந்து நான் பேசிக் டெக்னாலஜி படிச்சிருக்கேன். டெக்ஸ்ட், ட்ராயிங்ஸ், கொஞ்சம் வீடியோ. ஸோ ரொம்ப காம்ப்ளிகேட்டட் ஆக்காமல் எப்படி ஒரு கதை வந்து அழகாக ஆன்லைனில் சொல்ல முடியும்
மேலும் பண்பாடு, கலாச்சாரம், பாரம்பரியம் ஆகியவற்றை பிரதிபலிக்கும் வகையிலும் ஓவியங்களை வரைந்து வரும் அவர் அதற்கான வரலாற்று பின்னணிகளை நன்கு அலசி ஆராய்ந்த பிறகே அதில் ஈடுபடுவதாக தெரிவித்தார்.
செய்கிறாங்க.
அதோடு கடந்த பத்து ஆண்டுகளில் இத்துறையில் தாம் எதிர்கொண்ட சவால்கள் குறித்தும் தவரூபிணி இவ்வாறு பகிர்ந்து கொண்டார்.
இல்லாட்டி ஐபேடில், ஸோ அவங்களுக்குன்னு ஒரு டேப்லெட் மாதிரி இருக்கும் ஆர்ட்ஸ். ஸோ இல்லஸ்ட்ரேஷன் வந்து அதுவும் இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரக்சர் இல்லை. இப்போ அந்த ஸ்ட்ரக்சர் வந்து ஒரு ஆர்டிஸ்ட்க்கு ரொம்ப முக்கியம். டிசிப்ளின் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம மோட்டிவேஷனாக இருக்கணும், நம்ம பேஷனட்டாக இருக்கோம், அது மட்டும் பத்தாது. ஒரு சில வருஷத்துக்கு அந்த அது போதும். நீங்கள் அது வந்து மேபி டூ த்ரீ இயர்ஸ்க்கு லாஸ்ட் பண்ணும். பட் அதுக்கப்புறம் பேர்ன் அவுட், உங்களோட மென்டல் ஹெல்த்லாம் அஃபெக்ட் பண்ணும், உங்களோட ஃபிசிக்கல் ஹெல்த்தும் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். ஸோ அது எப்படிலாம் மேனேஜ் பண்ணணும்னு அந்த வயசு இருக்கும் போது நம்மளுக்கு தெரியாது.
அதைத் தவிர மக்கள் மத்தியில் இருந்து கிடைக்கும் ஆதரவுகளும் போதுமானதாக இல்லாததால் அவர் இத்துறையில் தொடர்ந்து பயணிப்பதற்கு பெரும் சவாலாக அமைந்தது என்றும் தவரூபிணி தெரிவித்தார். இதனிடையே ஓவியத்துறையில் சிறந்த எதிர்காலம் இருக்கின்ற போதிலும் அதில் கால் பதிக்க நினைக்கும் இன்றைய இளைய தலைமுறையினருக்கும் அவர் சில ஆலோசனைகளை வழங்கினார்.
இப்போ யூத்துக்கு வந்து நான் என்ன சஜஸ்ட் பண்ணுறேன்னா, அவங்க வந்து ஆர்ட் வச்சிருந்து அவங்களே அவங்கள தெரிஞ்சுக்கணும். So use art as a tool to get to know yourself. அது முக்கியம். அதுக்கப்புறம் மொதல் ஹாபியாக செய்யுங்க, பேஷனாக செய்யுங்க. உங்களால் இது மெயின்டைன் பண்ண முடியுமா? ஒரு வாட்டி இல்லை, ரெண்டு வாட்டி இல்லை, ஒரு ஒரு ஃபியூ இயர்ஸ்க்கு உங்களை இது ஹாபியாக நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியுமா? Then think about doing this as full time. Memang yang digital மீடியாவில் இருக்காங்க.
எனவே கதை வடிவில் தற்போது இணையத்தில் காட்சிப்படுத்தி வரும் அவர் வரைந்த ஓவியங்களை பார்க்க விரும்புவோர் திரையில் காணும் அகப்பக்கத்தில் சென்று காணலாம் என்று இன்று பெர்னாமாவிற்கு வழங்கிய சிறப்பு நேர்காணலின் போது தவரூபிணி கூறினார்.
இவங்க வந்து அந்த டைம் நான் செய்யும்போது அவங்க ஓ பின்னாடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்மி மெடல் பண்ணிருக்காங்க, தைவான், சிங்கப்பூர்.